Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு ஏக்கர் நிலம் பத்து லட்சம் மட்டுமே. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துல தண்ணீர் சோர்ஸ் நல்லாவே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கட்ரோடு பேஸிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இங்கே உங்களுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பத்து லட்சம் மட்டுமே. ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் லோ பட்ஜெட்டில் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.